No fat no oil.
எடை குறைக்கக்கூடிய மீன் சமையல்.
ஒரு மீன் பிரியர், உங்களால் மீனை விடவே முடியலன்னும் போது இன்றைக்கி நாங்கள் ஒரு செய்முறை செஞ்சு காட்டுவோம். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி மீன் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு மசாலா சுவையோட.
இது எண்ணெயிலையும் பொரிக்காம, ஒரு குழம்புலையும் போடாம, தோசைக்கல்லையும் போட்டு வறுத்தெடுக்காம இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாகவும் இருக்கு.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையாள நேயர்களே.
இன்னைக்கு காலையிலேயே ஒரு இடத்துக்கு போயிருந்தேனே, அதான் நம்ம உடம்பு ஏற்றுறதுக்கு இறக்குறதுக்கும் இருக்கிற ஒரு இடம்.
பாத்ரூமா
இல்லை, ஜிம்.
ரைட்டாக இறக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மீனுனாலே ஒன்று கல்லில் போட்டு வறுக்கணும், அப்படி இல்லைன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு குழம்பு மீன் வச்சு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீராவியில் ஒரு பச்சை மீன் மசாலா வச்சு சூப்பராக பண்ணி சாப்பிடக்கூடியது தான் இந்த மீன். ஸோ எந்த ஒரு பொருளையும் நம்ம அவிச்சு சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம்னுவாங்க. ஒரு புட்டு ஆகட்டும் இட்லி ஆகட்டும் அவிச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு அதுக்கு வந்து நமக்கு ஆரோக்கியமும் கொடுக்கும். அதனால் எந்த ஒரு கெட்ட விஷயங்கள் நம்ம உடலுக்கு நடக்காதுன்னு. அதே மாதிரி தான் இந்த மீனும். இந்த மீனுக்கு வந்து நாங்கள் எண்ணெய் பயன்படுத்த போகிறது கிடையாது. முக்கியமாக வந்து இந்த மீன் நீங்கள் சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு வந்து லோ ஃபேட். மீனுனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான உணவு தாங்க. நீங்கள் வந்து ஒரு டாக்டர் கிட்ட போனாலே அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுறது என்ன சொல்லுவாங்கன்னா, பொடி மீன்கள் வாங்கி சாப்பிடுங்க. அதுவும் கடல் மீனில் பொடி மீன் வாங்கி சாப்பிடுங்க, நமக்கு உடம்புக்கு தேவையான புரத சத்துக்கள் கிடைக்கும், ஒமேகாலாம் கிடைக்கும்னுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் மீனே வந்து எதனால் வந்து பொடி மீனை வாங்கி அதுலேயும் குறிப்பிட்டு எப்படி சொல்லுவாங்கன்னா குழம்பு மீனை மட்டும் சாப்பிடுங்கன்னுவாங்க, வறுக்காமல் பொரிக்காமல். ஸோ எதனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பொரிக்கும் போதோ வறுக்கும் போதோ என்ன ஆகும்னா நமக்கு கெட்ட கொழுப்புக்கு நம்ம உடம்புக்கு வந்து சேரும், கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆகும். கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆனால உடம்புல வந்து பருமன் வரும். உடல் பருமன் வந்தாலே நோய்கள் வந்து தேடி தேடி வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் ஒரு மீன் பிரியர், உங்களால் மீனை விடவே முடியலன்னும் போது இன்றைக்கி நாங்கள் ஒரு செய்முறை செஞ்சு காட்டுவோம். இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான மசாலா, அந்த மசாலா சுவை உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த மாதிரி மீன் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு மசாலா சுவையோட அதுவும் மீனை வந்து ஒரு நீராவியில் அவிச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஆரோக்கியம். இன்றைக்கி ஜிம்முக்கு போகிறவங்களும் சரி, பெரிய பெரிய டாக்டர்ஸும் சரி, ஒரு பெரும்புள்ளிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவிச்சதை தான் சாப்பிடுவாங்க. ஈவன் கறி உட்பட அவிச்ச கறி, அவிச்ச முட்டை, இந்த மாதிரி அவிச்ச மீன்கள் தான். அந்த மாதிரி தான் நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி எடுத்திருக்கோம். No fat no oil.
எடை குறைக்கக்கூடிய மீன் சமையல்.
கண்டிப்பாக
ஆமாம், No oil no fat, நீராவி மீன்,
அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம்.
ஃப்ரெஷ்ஷாக வெட்டி வாங்கின மீன்.
மீன் தெரியுதுப்பா, என்ன மீன்ப்பா? நீங்க கொடுவா, படுவா சொல்ல மாட்டேன்றான்.
கொடுவா மீன்.
தெரில, நான் போல, ஜாமீன் மட்டும்தான் எனக்கு தெரியும். தேங்காய் பூ, வெட்டி வச்ச இஞ்சி, உரிச்சு வச்ச பூண்டு, காம்பு கிள்ளின பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா தழை, தூள் உப்பு, எலுமிச்சை பழம், மீன்.
இந்த steamed fish, அதாவது நீராவி மீன் எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து ஒரு பச்சை கலர் மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கணும். யூஸ்வலாக பண்ணுற மாதிரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் அந்த மாதிரி தூள் ஐட்டம் எதுவுமே இல்லாமல் வெறும் உப்புத்தூளை மட்டும் பயன்படுத்தி மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய உடம்புக்கு ஆரோக்கியமான இயற்கையான பொருட்கள் தான் சேர்த்து அரைக்கக்கூடிய ஒரு பச்சை அரவை. அதை அரைச்சி அதில் மீனை நல்லா மசாலா போட்டு ஊற வச்சு அப்படியே ஒன் பை ஒன்னாக சொல்ல மாட்டேன் நான், ஒன் பை ஒன்னாக பாருங்கள், அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பூ நீங்கள் ஒரு 1 கிலோ அளவுக்கு மீன் எடுத்தீங்கன்னா அதை நல்லா வந்து சின்ன நல்லா ஸ்லைஸாக போட்டுங்க. இதில் வந்து ஏன்னா இலையில நம்ம மடிக்கணும் போது ஸ்லைஸ் மீன் தான் நல்லாயிருக்கும், பார்வைக்கும் நல்லாயிருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும்.
ஐயா சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இலையெல்லாம் மடிக்கிறதா?
இந்த மற்றபடி வந்து போன்லெஸ் அந்த மாதிரிலாம் ஆசைப்பட்டுறாதீங்க. இதுக்கு நல்ல பெரிய பெரிய துண்டுகளாக இந்த வஞ்சர மீன் துண்டுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி மீனை வந்து சூஸ் பண்ணி வாங்குங்க. ஸோ அதுக்கு தேவையான அரவை பொருட்கள் 1 கிலோ அளவுக்கு சொல்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா தேங்காய் பூவாக நல்லா துருவி எடுத்துங்க.
வஞ்சிர மீன்லாம் 1000 ரூபாய் கிட்ட போயிட்டு இருக்கு.
அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கா ஒரு 2 துண்டு இஞ்சி நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க. ஒரு 8லேருந்து 10 பூண்டு தோல் உரித்து வெறும் இந்த மாதிரி பல்லு மட்டும் எடுத்துங்க. ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா,
அரை கைப்பிடி.
புதினா நல்லா காரம் கொடுக்கும். அது கூட சேர்த்து உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அது அளவு பச்சை மிளகா.
ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்காக, ஒரு 3/4 கைப்பிடி அளவு மல்லித்தழை. இது எதுவும் வதக்க தேவையில்ல, எதுவும் பண்ண தேவையில்ல, அப்படியே பச்சையாகவே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வரணும். அரைச்சி கொண்டு வந்து மீனுக்கு மசாலா போடணும்.
இந்தாங்க.
கொடுங்க தம்பி, இந்தாங்க.
கலர்லாம் நல்ல துண்டுன்னு.
என்ன தம்பி சுத்தமாக வாஷ் பண்ணிட்டீங்களா?
ஆனா சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சாச்சுன்னா நடுவில் இருக்க ரத்தம் கிட்ட எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு.
ஆரம்பிங்களாயா?
ஐயா மசாலா சூப்பராக அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இதுதான் இந்த பச்சை அரவை, இந்த புதினா, மல்லி, பச்சை மிளகாய் காரத்தோட. இப்போ இது கூட ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை விதை இல்லாமல் சாறு மட்டும் சேர்த்துங்க. எலுமிச்சை சாறு இந்த மாதிரி விதை இல்லாமல் எடுத்துங்க.
ஃபுல்லாக ஏற்றணும். எலுமிச்சை சாறு விதை இல்லாமல் எடுத்துங்க.
இப்போ இந்த பச்சை அரவைக்கு தேவையான அளவு உப்புத்தூள். உப்புத்தூள் சேர்த்தாதான் சுவை கிடைக்கும்.
எதுக்கு சிரிக்கிறீங்க?
தம்பியோட செப்பலை பார்த்து தானே சிரிக்கிறேன். அதுவும் செப்பலை பாருங்க, எந்த காலுக்கு எந்த மாதிரி செப்பல்.
இதுக்கு வந்து ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டேடி தான். டேடி ஸ்டைல் தான். எப்போ பாரு ஒரு செருப்பு இருக்காது, பார்த்தா அவர் போட்டுட்டு கிரியேட்டரா?
ஃபவுண்டர் இல்லையா, கிரியேட்டர். அதாவது வரைஞ்சிருக்கிறாரு.
ஓகே, அவர் தான் கை காட்டு. இப்போ தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறேன். தூள் உப்பே சேருங்க, கல் உப்பு சேர்க்காதீங்க. இப்போ மசாலாவை நல்லா கரைச்சிக்கிறேன். இந்த எலுமிச்சம்பழ சாறு, உப்புத்தூள் எல்லாம் சேர்ற மாதிரி
நீங்கள் பிணைஞ்சு வச்சிட்டிங்களா?
நம்மளோட மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. அந்த எலுமிச்சம்பழம் சிறு புளிப்பு, அந்த உப்பு போட்டு நல்லா அந்த அரைச்ச டேஸ்ட்டு எல்லாத்தையுமே நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா தூக்கி கொடுக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஒவ்வொரு ஸ்லைஸ்லேயும் இதில் இறக்கி அப்படியே அடுக்கிக்க போகிறோம்.
என்ன
என்ன
ரொம்ப பண்ணிட்டேன், ஆனா போட்டிருக்க செருப்பா.
அப்படியே மீன் எடுக்கிறையா மஜாஜ் பண்ணுறேன்.
ஓ
வாயங்கா, இங்கேயே தானே இருக்க, வந்து எங்களோட ஒரு உணவு சமையல். ம்
போட்டியில் ஜெயிச்சாங்கப்பா.
நீங்க போட்டியில ஜெயிச்சிருக்கப்பா.
போட்டி ஒன்று நடத்தணும்.
நடத்துனா
போட்டி நடத்துனதுல ஜட்ஜா நீங்களே இருந்தீங்க.
ம்
நீங்கள் தான் தீர்ப்பு கொடுத்தீங்க அவங்கள ஜெயிக்க வைக்க.
சடிச்சா இருந்தீங்கல்ல.
500 ரூபா வாங்கினீங்களா இல்லையா?
கொடுத்ததே 500 தானேங்க.
எனக்கு 1000த்துல அதுல பாதி 500 ஆக்குறதே வருதே.
ஏன்னா பாதி வேலை நான் செஞ்சேன், வேலை நான் தான் என்ன செஞ்சேன்.
அவ்வளோதான், அப்படியே சேர்த்து எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கிறேன்.
ம் ம்
என்னக்கா?
ம்
கலந்துட்டிங்களா?
இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு செய்முறை இருக்குது. தம்பி அந்த சைடு ஆரம்பிச்சிருவார். அதை போய் பார்த்துட்டு வாங்க. அது முடிக்கும் மீன் இதிலே ஊறட்டும்.
இந்த மாதிரி நல்லா மடங்குற மாதிரி வதக்கிக்கிறோம்.
தம்பி வந்து வதக்கிக்கிறேன்னு சொல்றாங்க. வதக்க வேண்டாம், நம்ம வந்து இப்படியே நெருப்புல வந்து இப்படியே வாட்டிக்கிறோம்.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பச்சை இலையை நம்ம மடிச்சோன்னா உடச்சிக்கும், கிழிச்சிக்கும். இந்த மாதிரி வாட்டும் போது என்னென்னா அது வந்து நம்ம ஏதுவான தன்மை கொடுக்கும். நம்ம வேண்டிய ஷேப்பில் நம்ம மடிச்சிக்கலாம் ஈஸியாக. அதில் சிறு சூட்டில் இலை வந்து லைட்டாக அப்படியே சுண்டும். அதனால தான் இந்த மாதிரி நெருப்பில் வந்து லைட்டாக வாட்டி எடுத்துக்கும்.
சோறு கட்டும் போது நாங்கள் இந்த மாதிரி இலைய வந்து லேசாக அப்படியே வாட்டிட்டு கட்டினோம்னா சாதம் வந்து சாப்பாடு கெட்டு போகாமல் இருக்கும். பார்சல் கட்டையில் டூருக்கு ஒரு கோயிலுக்கு இந்த மாதிரி போகையில நம்ம வீட்டில இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அந்த சாப்பாடை பார்சல் பண்ணும்போது இந்த மாதிரி இலையில செஞ்சு மடித்து கொண்டு போனால் கெட்டு போகாமல் இருக்கும்.
வெள்ளை சாப்பாடு சூடுலேயே நல்லா இருக்கு அது.
இல்லை சாப்பாடு சூடு இல்லைங்க ஐயா, நம்ம சொல்றது புளிச்சோறு.
இல்லையா சட்டியோடு நிற்கிறீங்க?
ஆமாங்க, இது பேரே வந்து நம்ம ஸ்டீம்டு ஃபிஷ்ஷு தான் பண்ண போகிறோம். அதை நீராவியில் தான் மீனை வந்து வேக்காடு காட்ட போகிறோம். அதுவும் வந்து ஒரு ஆயுர்வேதிக் ஒரு மருத்துவ குணத்தோட அந்த வாழை இலையோட மணத்தோட நம்ம பச்சை மசாலா எல்லாமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியம். இன்னும் சொல்ல போனால் இதில் எண்ணெய்களே கிடையாது. சொன்ன மாதிரி லோ ஃபேட், ஃபேட்டும் கிடையாது, no fat no oil. Idli குண்டான் வச்சு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. நல்லா தண்ணியை போட்டு சுட வச்சுக்கிறேங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
அதாவது இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறாங்க, இட்லி அவிச்சு எடுக்கிற மாதிரி.
ஆனால் இவர் வந்து வேற சொன்னார்னே.
ஒரு அடுக்கு போதும். மூடி அப்படியே நீராவி வர முடிக்கும் நல்லா கொதி விட்டுருவேன். ஒரு சைடு நம்ம இந்த மாதிரி வாழை இலையை நல்லா வந்து என்னப்பா பண்ணிருக்கு,
வாட்டி எடுத்துருக்காரு,
வாட்டி ரெக்கார்ட்.
வாட்டி. அதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன்,
ஆஹா, வதக்கியிருக்கான்
வதக்கி எடுத்துக்கு.
விதைக்கிருக்காரு.
ஸோ வாட்டின வாழை இலை ரெடியாக இருக்குது, வாட்டின வாழை நார்கள்
வதக்கியிருக்கான் அப்படின்னு சொல்லி.
வாழை நார்
எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்முறை பண்ண போகிறோம்.
மேஜிக் பண்ணுறான்னு நினைக்கிறேன்.
மேஜிக் பண்றீங்களா? பூ கட்டுற மாதிரியே கட்டுறீங்களா ஐயா?
இந்த அளவு லைட்டாக எடுத்துக்கினா போதுங்க, ரொம்ப ஏற தேவையில்ல. அப்படி வச்சு
இப்படி ஒரு மடிப்பு மடித்து, இப்படி ஒரு மடிப்பு மடித்து, அப்படியே சுற்றி வச்சு இந்த மாதிரிண்ணே.
வேற தளபதி சென்றாக இருந்தேன்னா அவனை முடிச்சு போட வச்சுருப்பேன். ஒரு முடிச்சு இல்லை, 3 முடிச்சு போட வச்சுருப்பேன். அதில் வாழை மரத்துக்கும் வாழை இலைக்கும் தான் அவன் முடிச்சு போடணும். இப்போ தம்பி எப்படி வாழை இலையை வச்சு மடித்தாரோ அதே மாதிரி உங்களுக்கு வாட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக மடிச்சுக்கோங்க. மசாலா மட்டும் கொஞ்சம் லைட்டாக போடுங்க, ரொம்ப திக்காக போட்டுறாதீங்க. ஏன்னா திக்காக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா நல்லா அந்த வேக்காடில் நீராவி வரும்போது மசாலா பிரிஞ்சு இலையை விட்டு வெளில வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் லைட்டாக ஒரு கோட்டிங் இருந்தால் போதும். இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இந்த அளவு லைட் கோட்டிங் இருந்தால் போதும்.
என்ன இதில் மட்டும் ரெண்டு வச்சுருக்கீங்க?
கொஞ்சம் சின்ன சின்ன பீஸ் வால் பகுதிகள் இல்லையா இதெல்லாம்.
மாங்கல்யம் தந்து நானேன நம்ம ஜீவன ஏத்துன.
என்ன வேலை பெருசாக வச்சுட்டீங்க
இப்போ வரம் பாரு பெத்தா பீஸு.
ஐயா.
சொல்லுங்கய்யா.
ஆவி பறக்குது ஐயா.
அவ்வளோதாங்க. அந்த கொதிக்க கொதிக்க தான் அந்த நீராவியில் இந்த இலையில நறுமணத்தில் இந்த மீன் வந்து நல்லா வெந்து வரணும். அடிக்கலாங்களா? இங்கே பாருங்க என்ன வேலை பண்ணேன்னு.
ஏன்டா இப்படி பண்ற?
ஸோ இந்த மாதிரி நல்லா தண்ணியிலேருந்து அந்த நீராவி நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம அந்த இலையில மடித்து வச்ச ஒவ்வொரு மீனாக அப்படியே இறக்கிக்கிறோம்.
இறக்குங்க.
இது ஒன்று ஒன்று அம்மா மல்லிப்பூ கட்டு மாதிரி வைக்கிறாரு பாருங்க.
இந்த மீன் தனியாக பார்க்கும்போது பெருசாக தெரிஞ்சிச்சு, கட்டோன்னு சின்னதாக தெரியுது.
ஆமாம், நான் மடிச்சு மடிச்சு கட்டியிருக்கேண்ணா.
ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷங்க, இல்லை அதிகபட்சம் 12 நிமிஷம் மீன் தாராளமாக ரெடி ஆகிடும். இலையில நல்லா பார்த்தாலே தெரியும் திறக்கும் போது. ஸோ அந்த ஸ்டேஜ் பார்த்தோன்னே நம்ம எடுத்து அழகாக பிரித்து ருசித்து சாப்பிடலாம்.
முடிக்கிறானோ.
அவ்வளோதாங்க. மீன் வாசனை வர ஆரம்பிச்சிருது. அந்த சுறா புட்டில் வர மாதிரி ஒரு வாசனை கிடைக்குது பார்த்தீங்களா? இப்போ அப்படியே திறந்து மொதல் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே திறந்து மீனை ஒன்று ஒன்றா எடுக்கிறோம்.
நன்றாக வெந்து விட்டது. வாசனையிலே தெரியுது ஐயா மீன் வெந்தது.
அவ்வளோதாங்க. ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் பக்காவாக ரெடி ஆகிடும். அப்படியே பிரித்து ருசிக்க வேண்டியது தான்.
பிரித்து மேய வேண்டியதுதான்.
ஆமாண்ணே, இந்த மாதிரி அதுக்கு தானே முடிச்சு போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி
சுடலையா தம்பி? சுடலைங்களா? சுடுது இல்லை?
என்ன ஒரு வாசனை.
கையை காலா
மேலே தண்ணி அடிச்சார்ல, சரி தண்ணி ஊற்றுனார்ல.
அதுதான். பிரிச்சலாங்களா?
பிரிச்சிடலாம் ஐயா.
இன்னும் ரெண்டு பேர் தான் உட்காந்துருக்கீங்க.
அக்கா வரலையா?
இன்னைக்கு சாப்பிடலையா?
எல்லாம் அப்படியெல்லாம் ஆளுகள் வந்து பார்க்க வச்சு ஏமாத்தி சாப்பிட்றாங்க.
கட்டை பிரிச்சாச்சுண்ணே. கட்டை பிரித்து என்ன இருக்குது?
வச்சது தான் இருக்கும்.
அதுதானே.
என்ன தெரிகிறது? மீன் வந்திருக்கிறது தெரிகிறதா?
அடடடடடடடா.
நல்லா வந்துச்சுங்கய்யா.
இந்த அளவுங்க வாசனை பார்த்தீங்கன்னா தம்பி அங்கே பிரிக்கும் போது இந்த அளவு வாசனை வருது. ஸோ நம்ம லைட்டாக மசாலா வச்சதுக்கு இந்த அளவில் வந்து திக்காக ஒட்டியிருக்கு. நீங்கள் நல்லா திக்காக வச்சுட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே இலையை விட்டு வெளில வந்துடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி லைட்டாக நம்ம பிரிக்கிறோம் பாருங்க. தரத்தத்த தரத்தத்த தரத்தத்தா. அடடடடடடடா. எப்படி இது பார்த்தீங்களா?
அருமை ஐயா, அருமை.
ஆமாண்ணே. ஓ
ஐயா நான் சாப்பிட போகிறேன். அக்கா பிரிக்கணும் உங்களுக்குலாம் வெயிட் பண்ண முடியாது.
அக்கா பொறுமையாக இருந்தா பார்த்தாங்க, கொடுக்குற மாதிரி தெரில.
குடுக்குற மாதிரி தெரியல, நம்மளே களத்துல இறங்கிடலாம். சும்மா
கேக்கு பீஸ் மாதிரி உடையுது பாருங்க, அப்படி இருக்கு.
அப்பா சூப்பரா வந்திருக்குதுனே.
எங்க அக்காக்கு ஆட்டு போட்டிருக்கேனே.
ஆட்டு போட்டுருக்கியா? ஆ,
ஆட்டு போட்டிருக்கா, ஆட்டு போட்டிருக்காங்க.
ஆட்டு மொழியை வச்சுட்டு ஆட்டு போட்டிருக்காங்க.
ஸோ இப்படி ஒரு மீன் சாப்பிட்டா நான் உடலுக்கு நிச்சயமாக அவ்வளோ ஆரோக்கியம். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு நீராவியிலே வேகப்பட்ட ஒரு மீன். அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம பச்சையாக தான் அரைச்சோம், வதக்காமல். இப்போ நீங்கள் வேணும்னா கூட வதக்கி கூட அரைக்கலாம், அது ஒரு சுவை கொடுக்கும். இன்னும் கொஞ்சம் கார சுவை அதிகமாக தூக்கி கொடுக்கும். இதுவே மிதமான இருக்குது. இந்த மாதிரி சாப்பிட்டாலே தேவை, நமக்கு தேவையான முழு சத்து முழுக்க நம்ம எடுக்கலாமே. நீங்கள் இதே மாதிரி காய்கறியில் கூட இதே மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி நீராவியில் சாப்பிட்றது எல்லாமே ஆரோக்கியம்தான்.
செம்மண்ணா செம்ம மீன். கண்டிப்பா இது ஒரு ஆரோக்கியமான மீன் தானா. முழுக்க முழுக்க இது வந்து ஆவியிலேயே வேகப்பட்ட மீன். ஜிம்முக்கு போவாங்க அவங்க வந்து ஸ்டீம் சிக்கன் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான மீனை கூட ட்ரை பண்ணலாம். உண்மையாலுமே இதில் புரோட்டீன் சத்து, புரத சத்து தானே, புரத சத்து நிறைய இருக்கு.
ரெண்டு ஒன்று தான்.
வேக்காடு எந்த அளவு இருந்திருந்தா சதையை விட்டு தோல் தனியாக வருது பாருங்க.
எங்கண்ணே?
இல்லை இல்லை, வருது வருது. நான் தோல் தரேன், உனக்கு தரேன், உனக்கு இல்லாததா?
கண்டிப்பாண்ணே, தோல் ரொம்ப பிடிக்கும்.
நண்டு செத்த மாதிரி இருக்கியா பார்க்குறதுக்கு?
இங்கே பாருண்ணா, எப்படி பஞ்சு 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 மாதிரி வெந்து கிடக்கு பாருங்க.
நல்ல ஒரு மார்னிங் டைமில் ஒரே இட்லி பானையில் ஒரு சைடு சிக்கன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் மசாலா கிசாலா எதுவுமே இல்லாமல் வெறும் சால்ட்டு பெப்பர் மட்டும் போட்டு ஒரு வேக்காடு காட்டிட்டு, மீனையும் இதே மாதிரி நீங்கள் வெறும் பச்சை மீனை வச்சு கூட சால்ட்டு பெப்பர் போட்டு சாப்பிட்டாலும் சரி, அப்படியே நம்ம முழு ஆரோக்கியம் அந்த உள்ளே இருக்கிற எல்லாமே நம்ம முழுசாக நம்ம உடம்புக்கு வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட டிஷ்ஷு தான் கொடுத்துருக்கோம். என்ஜாய் பண்ணுங்கள்.
சூப்பரா வந்திருக்குதுண்ணே. அந்த மசாலா வந்து நல்லா உள்ள இறங்கியிருக்கு. அந்த இலையில வெந்த விதம் அப்படியே பாருங்களேன், அதோட அப்படியே கலரே வண்ணமே மாறிடுச்சு. அது தனியா வேற, சுவை வேற. நம்ம பொதுவாகவே ஆவியில வேக வச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நமக்கு எண்ணெயிலையும் பொரிக்காம, ஒரு குழம்புலையும் போடாம, ஒரு தோசைக்கல்லையும் போட்டு வறுத்தெடுக்காம இது ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாவும் இருக்கு. ஆனா அந்த மசாலா நல்லா ஃபுல்லா உள்ள இறங்கியிருக்கு.
இதே மாதிரி தரமான புது புது வீடியோக்கள்லாம் உங்களுக்காக வருசலாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்கள் KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookலயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க. இன்ஸ்டாகிராமுக்கு பேஜுக்கு முன்னாடி எங்க கனவு தோட்டத்துக்கு நீங்க வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. வாங்க எங்க கனவு தோட்டத்துக்கு. இன்ஸ்டாகிராம்லயும் பேஜ் இருக்கு, பேஜ் நேம் KATRATHU KAIALAVU Pandi. இந்த பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க. இத்துடன் விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.